தொலைக்காட்சி விளம்பரத்துல கூட நவீனம் வந்தாச்சு. என் பொண்டாட்டி பிரியாணி செஞ்சிருந்தா, ஏண்டி என்னடி பிரியாணியில டூத் பேஸ்ட் வாசம் வருதுன்னு. என்னங்க, இலவங்கம், பட்டை, புதினா அதெல்லாம் தீந்து போச்சுங்க, அதான் கொஞ்சோண்டு பேஸ்ட போட்டேன், பேஸ்ட்ல எல்லாம் இருக்குமே.
அதாவது நீங்க பல்லு விளக்காம உட்கார்ந்து இருந்திருப்பீங்க, அதனால உங்க மனைவி ரெண்டையும் சேர்த்து கலந்து அதை பிரியாணி ஆக்கிட்டாங்க. அப்படி நினச்சிக்கிட்டு சாப்பிட்ருங்க பேசாம.
நீதிபதி அவர்களே, அவங்க 3 பேரையும் பார்த்தா எனக்கு எப்படிமா தெரியுது? காரு ஓட்ட தெரியாதவன் புடிச்சானா ஸ்டேரிங்கு, படிச்சாலும் வேலை கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் படிச்சானா இன்ஜினியரிங். தகவல் தொழில்நுட்ப புரட்சி என்று சொல்லுகிறீர்களே, நான் மருத்துவர் ஐயாவை பார்த்து கேட்கிறேன். இன்றைக்கு முந்தி தவம் கிடந்து 300 நாள் சுமந்த அந்தி பகலாய் இறைவனை ஆராதித்து தொந்தி சரிய பெற்றெடுக்கிறாளே தாய், தொழில்நுட்பம் டெக்னாலஜி என்று சொல்லுகிற நீங்கள் இன்றைக்கும் 90% சிசரியன் பிரசவம் தானே இந்த நாட்டிலே நடக்கிறது. என்ன தொழில்நுட்பம்? சிந்தித்து பார்க்கணும். எங்க லயா மாதிரி சமூக அக்கறையில யூடியூப் நடத்தினா பரவாயில்ல, பாத்ரூம் டூர். அட பாவிகளா, மரப்பாச்சி பொம்மைக்கு கூட ஆடை கட்டி பார்த்த சமூகம் எப்படி வெட்ட வெளிச்சமாக்கி காட்டக்கூடாதோ அதையெல்லாம் இன்றைக்கு நவீன தொழில்நுட்பம்னு காட்டுறானே. தன்னம்பிக்கையை கொடுத்துச்சா உங்க நவீன தொழில்நுட்பம்? பேஸ்புக்ல 2000 ஃப்ரெண்ட்ஸ் வச்சிட்டு இருக்கிறது முக்கியம் இல்ல சார். லைஃப்ல ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றப்ப ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு 4 ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணுமே சார். அதுதானே சார். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு பேசுறோம், இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு யூடியூப் சேனல் போடுறா மாப்பிள்ள தொடங்குடா அப்படின்னு. ஃப்ரெண்டு கேட்டான், மாப்பிள்ள உன் பொண்டாட்டிக்கு என்னடா செல்ல பேரு? என் பொண்டாட்டிக்கு நான் கூகுள்னு வச்சிருக்கேன்டா பேரு. ஏன்டா மாப்பிள்ள, நான் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுறாரா. நாங்க படுற அவஸ்தை எங்களுக்கு தானே தெரியும். நவீன தொழில்நுட்பங்கள் வெற்றின்னு நாங்க எப்படி பேச முடியும்? எங்கள் மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்று பாடினானே கவிமணி. இன்றைக்கு எங்க தாய்மார்கள், எங்க சகோதரிகள் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸ கூட ட்ரையல் ரூம்ல போட்டு நிம்மதியா போட்டு பார்க்க முடியலையே. கேண்டிட் கேமராக்களும் என்னென்னமோ இருக்குதே, இது உண்மையா இல்லையா? எங்க இளைஞன் சம்பாதிக்கிறான், எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்த்து சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கிறான். இந்த நவீன தொழில்நுட்பம்னு 6 மாசத்துக்கு ஒரு போனை விடுறான். 2G 3G 4G 5G 6G. என் பாக்கெட்டை பூரா, என் வருமானத்தை பூரா சுரண்டி கொள்கிற இந்த நவீன தொழில்நுட்பங்கள் வெற்றியா? நவீன தொழில்நுட்பங்கள் நமக்கு உதவி செய்ய வந்த கருவிகள், அவை இன்றைக்கு இடையூறாக தோன்றுகின்றன. அந்த கருவிகள் இன்றைக்கு நம்முடைய நிம்மதியை குலைத்து விட்டன.
ஆகவே நீதிபதி அவர்களே, நீங்கள் நல்ல ஒரு தீர்ப்பை இந்த மாமன்றத்தில் வழங்க வேண்டும் என்று சொல்லி நம் நேரங்களை எல்லாம் சுரண்டிக் கொள்கிற இந்த நவீன தொழில்நுட்பங்கள் மாயை மாயை மாயை, இது வெற்றி அல்ல தோல்வி என்று சொல்லி வியக்க வைத்த ரசிக பெருமக்களுக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.